வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தல் மற்றும் ஆந்திரா, அருணாச்சல பிரதேசம், ஒடிசா, சிக்கிம் மாநிலங்களின் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. தேர்தல் நடத்தை நெறிமுறைகளை அரசியல் கட்சிகள் முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. மக்களவைத் தேர்தலை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க மத்திய அரசு தவறிவிட்டதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. உலக தடகள நடைப்போட்டியில் இந்தியாவின் ராம்பாபு வெண்கலப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரை நடைபெறும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் அறிவித்துள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் தேர்தல் அட்டவணையை வெளியிட்டு அவர் பேசினார். அருணாச்சல பிரதேசம், அந்தமான் நிக்கோபார் தீவுகள், ஆந்திர பிரதேசம், சண்டிகர், கோவா, குஜராத், ஹிமாச்சல பிரதேசம், ஹரியானா, கேரளா, லட்சத்தீவுகள், லடாக், மிசோரம், மேகாலயா, நாகாலாந்து, புதுச்சேரி, சிக்கிம், தமிழ்நாடு, பஞ்சாப், தெலங்கானா மற்றும் உத்தரகாண்டில் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற இருப்பதாக அவர் தெரிவித்தார். கர்நாடகா, ராஜஸ்தான், திரிபுரா மற்றும் மணிப்பூரில் இரண்டு கட்டங்களாகவும், சத்தீஸ்கர் மற்றும் அஸ்ஸாமில் மூன்று கட்டங்களாகவும், ஒடிசா, மத்திய பிரதேசம் மற்றும் ஜார்க்கண்டில் நான்கு கட்டங்களாகவும், மகாராஷ்டிரா மற்றும் ஜம்மு காஷ்மீரில் ஐந்து கட்டங்களாகவும், உத்தரப்பிரதேசம், பீகார் மற்றும் மேற்கு வங்கத்தில் ஏழு கட்டங்களாகவும் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறவிருப்பதாக அவர் கூறினார். வாக்கு எண்ணிக்கை ஜூன் மாதம் நான்காம் தேதி நடைபெறும் என்றும் அவர் கூறினார். தேர்தல் நடத்தை நெறிமுறைகள் உடனடியாக அமலுக்கு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். தேர்தல் நடத்தை நெறிமுறைகளை அரசியல் கட்சிகள் முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். மக்களவைத் தேர்தலை நேர்மையாகவும் வெளிப்படைத் தன்மையுடனும் நடத்துவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். நாடு முழுவதும் தொன்னூற்று ஆறு கோடியே எண்பது லட்சம் வாக்காளர்கள் பட்டியலில் இடம்பெற்றிருப்பதாக அவர் தெரிவித்தார். இதில் நாற்பத்தி ஏழு கோடியே பத்து லட்சம் பேர் பெண் வாக்காளர்கள் என்றும் பத்தொன்பது கோடியே எழுபத்தைந்து லட்சம் பேர் இளம் வாக்காளர்கள் என்றும் அவர் கூறினார். இந்த தேர்தலில் ஒரு கோடியே எண்பது லட்சம் பேர் முதல் முறையாக வாக்களிக்க இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி பதினெட்டு வயதை பூர்த்தி செய்யும் அனைவரும் வாக்களிக்க தகுதி உடையவர்கள் என்று தேர்தல் ஆணையர் தெரிவித்தார். மக்களவைத் தேர்தலுக்காக பத்து லட்சத்து ஐம்பதாயிரம் வாக்குச்சாவடி மையங்கள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஐம்பத்தைந்து லட்சம் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். ஒரு கோடியே ஐம்பது லட்சம் பேர் தேர்தல் பணியில் ஈடுபடுத்தப்பட இருப்பதாகவும் அவர் கூறினார். எண்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் நாற்பது சதவீத குறைபாடுடன் கூடிய மாற்றுத்திறனாளிகளும் வீட்டில் இருந்தவாறே வாக்களிக்கும் வசதியும் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். அரசியல் கட்சிகளின் நட்சத்திர பேச்சாளர்களின் பிரச்சாரமும் தேர்தல் நடத்தை நெறிமுறைகளின் கீழ் கொண்டுவரப்பட்டிருப்பதாக திரு ராஜீவ்குமார் கூறினார்.
அரசியல் கட்சிகள் சிறுவர்களை தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுத்தக்கூடாது என்றும் அவர் அறிவுறுத்தினார். அரசியல் கட்சிகள் சமூக வலைதளங்களை பொறுப்புடன் பயன்படுத்த வேண்டும் என்று திரு ராஜீவ்குமார் கேட்டுக் கொண்டார். ஆதாயத்துக்காக செய்திகள் வெளியிடப்படுவதை தடுக்கவும் உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையர் குறிப்பிட்டார். தேர்தல் பாதுகாப்பு பணியில் போதிய அளவு மத்திய பாதுகாப்பு படையினர் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்றும் தலைமை தேர்தல் ஆணையர் கூறினார். எல்லையை ஒட்டிய பகுதிகளில் ட்ரோன் மூலம் கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். வாக்குப்பதிவின் போது வன்முறையில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்தார். பணபலம் பயன்படுத்தப்படுவதை தடுக்க உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். சிக்கிம் மற்றும் அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவைத் தேர்தல் அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதியும் ஆந்திர சட்டப்பேரவைத் தேர்தல் மே மாதம் பதிமூன்றாம் தேதியும் நடைபெறும் என்று அவர் தெரிவித்தார். ஒடிசா சட்டப்பேரவைத் தேர்தல் நான்கு கட்டங்களாக மே மாதம் பதிமூன்று, இருபது, இருபத்தைந்து மற்றும் ஜூன் ஒன்று ஆகிய தேதிகள் நடைபெறும் என்றும் தலைமை தேர்தல் ஆணையர் கூறினார். மக்களவைத் தேர்தலோடு பல்வேறு மாநிலங்களுக்கு உட்பட்ட இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடைபெற இருப்பதாக கூறிய அவர் அதற்கான தேதிகளையும் அறிவித்தார். மக்களவைத் தேர்தல் மற்றும் நான்கு மாநில சட்டப்பேரவைத் தேர்தல்களில் வாக்காளர்கள் அனைவரும் தங்களது வாக்குரிமையை செலுத்த வேண்டும் என்றும் திரு ராஜீவ்குமார் கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
ஓ, நாம் வாக்களிப்பதாலே தேசம் உயர்வாகும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எல்லாருமே இங்க நம்மாளுதான். இங்க எல்லாருமே தேசபக்தர்கள் தான். போயிடுங்க நீங்க மோதாம தான்.
குரலும் இதே, அதிகாரம் இதே, சுதந்திரம் தரும் பரிசும் இதே, ஜனநாயகத்தின் பழக்கம் இதே, வழக்கம் இதே. தோழமை மீது உறுதி கொண்டு அளிப்போம் எங்கள் முதலாம் வாக்கு தேசத்திற்காக நாம்.
தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஒரே கட்டமாக அடுத்த மாதம் பத்தாம் தேதி நடைபெறும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ கூறியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களவைத் தேர்தலோடு விளவங்கோடு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தல் நடத்தப்படும் என்றார்.
ஒரு அசெம்பிளி பை எலெக்ஷனும் நமக்கு Vilavancode two three three Vilavancode அதுவும் நமக்கு ஒரு அசெம்பிளி பை எலெக்ஷன் நடத்த போகுது. அது எல்லாத்துக்கு issue of notification on twentieth March, last date of nomination twenty seventh March Wednesday, date of scrutiny of nomination twenty eight March, last date for withdrawal of candidature thirtieth March. இது மாதிரி டேட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு சம்பந்தப்பட்ட பிரஸ் நோட் எல்லாம் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியால இருந்து இஷ்யூ பண்ணிருக்காங்க. ஸோ இந்த எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண உடனே எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய பிரஸ் நோட்டிபிகேஷன் வந்த உடனேயே நமக்கு மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் இப்போ ஆரம்பிச்ச ஆயிடுது. ஸோ அதனால இனிமேல நம்ம அனைத்து மாவட்டத்தில் நம்ம F S T, S S T, V S T different நம்ம சர்வேலன்ஸ் டீம் எல்லாம் எக்ஸ்பெண்டிச்சர் மானிட்டரிங்க்கு ஒர்க் பண்ணுவாங்க. அப்புறம் மற்ற எலெக்ஷன் ரிலேட்டட் ஒர்க் நம்ம எலெக்ஷன் கமிஷன் எப்படி உத்தரவு கொடுக்குறாங்களோ அது மாதிரி நம்ம பண்ண போறோம்.
வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாதவர்கள் தற்போதும் கூட அதற்கு விண்ணப்பிக்கலாம் என்றும் அவர் கூறினார்.
இன்னும் நம்ம மக்கள் யாருக்கு வாக்காளர் யாராவது இன்னும் நம்ம வாக்காளர் பட்டியல்ல நம்ம பேர் இல்லைனாக்க இப்போவும் நமக்கு டைம் இருக்கிறது. அதனால நம்ம உடனடியாக அப்ளை பண்ணலாம். இன்னொரு திங், நம்ம போஸ்டல் பேலட் இப்போ எண்பத்து அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கிற முதியோர் ஓட்டர்களுக்கு, ஊனமுற்றோர்களுக்கு நம்ம வீட்டில் வந்து போஸ்டல் பேலட் நாங்கள் கலெக்ட் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபார்ம் டுவெல் டி நம்ம அங்கே இருக்கிற பிஎல்ஓஸ் எல்லாம் கொடுக்க போகிறாங்க, வீடு வீடாக போயிட்டு கொடுக்க போகிறாங்க. அந்த டுவெல் டி ஃபார்ம் பூர்த்தி பண்ணி நம்ம பிஎல்ஓ கையில் அது கொடுத்தா அவங்க வீட்டில் போயிட்டு ஓட் நம்ம வாங்குறதுக்கு அத்தனை ஏற்பாடுகள் நம்ம பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதனால அந்த மாதிரி ஓட்டர்ஸ் எல்லாம் இந்த ஃபெசிலிட்டி நம்ம ஏற்கலாம்.
மாற்றுத்திறனாளிகள் வாக்களிப்பு தேவையான அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தப்படும் என்றும் திரு சத்யபிரதா சாஹூ தெரிவித்தார்.
அங்கேதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம ரேம்ப் கண்டிப்பாக இருக்கும், அதை சொல்லியிருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆமாம், எல்லா வாக்குச்சாவடிலையும் பர்மனன்ட் இல்லைனாக்கா டெம்பரரியாகவே கட்டி கொடுக்கணும், அது சொல்லியிருக்கோம். அப்புறம் ஒவ்வொரு இடத்துல நமக்கு ஒரு வீல் சேர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு வைக்கணும். அப்புறம் ஃபெசிலிட்டேஷன் பண்ணதுக்கு ஒரு வாலண்டியர், ஒவ்வொரு போலிங் ஸ்டேஷன் லொக்கேஷன்ல ஒரு வாலண்டியர் இருப்பாங்க. அந்த வண்டி தள்ளி இது பண்றதுக்கு அதுவும் இருப்பாங்க. மற்றபடி சாதாரணமாக எப்படி நம்ம வாட்டர், எலக்ட்ரிசிட்டி அதெல்லாம் நம்ம இருப்பாங்க.
இதற்கிடையே மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க ஆர்வமாக இருப்பதாக தமிழகத்தைச் சேர்ந்த முதல்முறை வாக்காளர்கள் தெரிவித்தனர்.
ரூபஜோதி, ஃபஸ்ட் டைம் ஓட் பண்ணுறேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து எல்லாருமே ஓட் பண்ணணும். அது யங்ஸ்டர்ஸ் வந்து அதிகமாக ஓட் பண்ணுங்கள். காசு வாங்காமல் யார் வந்து வந்தால் சொசைட்டிக்கு நல்லதோ அவங்களுக்காக வந்து ஓட் பண்ணுங்கள். உங்கள் ஓட்டை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க.
இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைம் ஓட்டு போட போகிறேன். நாடாளுமன்ற தேர்தலில் எனக்கு ஓட்டு போடுறது கொஞ்சம் பெருமையாக இருக்குது. நல்ல பிரைம் மினிஸ்டரை தேர்ந்தெடுப்பேன்னு நம்பிக்கை இருக்குது. யார் வந்தாலும் நல்லதாக செய்யணும்.
வளர்ச்சிக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து பிஜேபி செயல்பட்டு வருவதாக அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். கர்நாடகா மாநிலம் கல்பர்கியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு அவர் பேசினார். ஊழலற்ற நிர்வாகத்தை தமது அரசு உறுதி செய்திருப்பதாக அவர் தெரிவித்தார். மத்திய அரசின் திட்டங்கள் மூலம் அனைத்து தரப்பினரும் பயனடைந்திருப்பதாக திரு நரேந்திர மோடி கூறினார். தொழிலாளர் நலனில் அக்கறையின்றி பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். சமூக வலைதளத்தில் இந்த கருத்தை பதிவு செய்துள்ள அவர், புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க போதிய நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ளவில்லை என்று கூறியுள்ளார். உலக தடகள நடைப்போட்டியில் இந்தியாவின் ராம்பாபு வெண்கலப் பதக்கம் வென்றார். ஸ்லோவாக்கியாவில் நடைபெற்ற இந்த போட்டியின் இருபது கிலோமீட்டர் பிரிவில் அவர் இந்த பதக்கத்தை கைப்பற்றினார். இதன் வாயிலாக பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க அவர் தகுதி பெற்றுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களவைத் தேர்தல் மற்றும் ஆந்திரா, அருணாச்சல பிரதேசம், ஒடிசா, சிக்கிம் மாநிலங்களின் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. தேர்தல் நடத்தை நெறிமுறைகளை அரசியல் கட்சிகள் முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. மக்களவைத் தேர்தலை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க மத்திய அரசு தவறிவிட்டதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. உலக தடகள நடைப்போட்டியில் இந்தியாவின் ராம்பாபு வெண்கலப் பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.